ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அதாவது இன்றைக்கி வீட்டில் இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன். இப்போ தான் வந்தேன், வீட்டுக்கு வந்தேன். இந்த பக்கம் வந்து லியோவை தனியாக விட்டு போயிருந்தோமா, அது எதுவும் எதையாவது கடிச்சு கடிச்சு போட்டிருக்கா, அல்லது வேறு யாராவது வீட்டுக்கு வெளியில் வந்து கேட்டு திறந்து தான் இருக்கும். அதனால் அதேமாதிரி இந்த பக்கம் ஒரு கேட்டு இருக்கு பாருங்க, அந்த பக்கம் இருந்து கேட்டிருக்கு. அதனால் வேறு யாராவது வந்து ஏதாவது எடுத்துட்டாங்களா செஞ்சுட்டாங்களா அப்படின்ட்டு ஒரு வாட்டி பார்த்தேன். சரி ஓகே, இப்போ நான் எங்கே போயிருந்தேன் என்னன்றதை கொஞ்சம் விவரமாக சொல்கிறேன். அதாவது நம்ம சொந்தக்கார பொண்ணுக்கு கல்யாணம். அதான் சொந்தக்கார பொண்ணுன்னா நம்ம ஊர்லேருந்து வெளியூருக்கு கட்டி கொடுக்கணும் பொண்ணை. ஆமாம், அந்த மாதிரி அதாவது ரொம்ப ரிலேஷன். அவங்க விசேஷத்துக்கு வந்து நானும் அம்மாவும் போகலான்னு நேற்று நைட் வரைக்கும் பிளான் பண்ணியிருந்தோம். என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, தீபக்கு நேற்று நைட்டு என்ன சொன்னான்னா, எப்பா எனக்கு வந்து மார்க் ஷீட் வந்துருச்சு. அதாவது மார்க் ஷீட்னா முந்தி வந்து நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து மார்க் ஷீட்டு டிசிலாம் ஒன்றா தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மார்க் ஷீட்டு நம்ம டிசிலாம் ஃபஸ்ட்டு கொடுத்துட்றாங்க 2 மாதத்துக்கு முதலே. இப்போ தான் மார்க் ஷீட் வந்துச்சு, நேற்று என்னமோ தான் வந்துச்சுன்னு சொன்னேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை என்னமோ தான் மார்க் ஷீட் எல்லாத்துக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் மார்க் ஷீட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நான் வந்து வாங்கிட்டு வந்து ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் சொல்லிட்டு வந்துட்டேன்ப்பா. அது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸ் மீட்டிங்கு நீங்கள் கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, பிளானை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இது அம்மாவை மட்டும் விசேஷத்துக்கு அனுப்பிச்சிட்டு தர்ணீஸ் எல்லாம் காலேஜ் போயிட்டாங்க. அப்போ நான் வந்து இதை தீபக்கை கூப்பிட்டுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம்னு நான் கிளம்பிட்டேன். ஓகே, இப்போ நம்ம உள்ளே போயிட்டு பேசுவோம். கிளம்பிட்டேன். இப்போ தான் வந்து கூட்டி விட்டேன் லைட்டை. வீட்டை கூட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் காத்தோட்டம், லைட்டு எல்லாமே அப்படி அப்படியே போட்டு போட்ட மணி பாருங்க. லைட் தெரியுதா? லைட்டு ஃபேனெல்லாம் ஓடிக்கிச்சு, வந்து அமுத்தி விட்டேன். இப்போ நம்ம ஃபேனை போட்டுக்கோங்க லைட்டாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தேன், இந்த லைட்டிங் போடுவோம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரியம்மா சொன்னால், அதான் மேரேஜுக்கு வந்து அம்மாவை அனுப்பிச்சி விட்டு தம்பி காலேஜ் போயிட்டான் பெரியவன். நான் வந்து தீபக்கை கூப்பிட்டுட்டு போய் அவன் பழைய ஸ்கூல் இருக்கு பாருங்க, அங்கே மார்க் ஷீட்டு டிசிலாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அவன் இப்போ ஜாயின் பண்ண, ஏன்னா அங்கே வந்து 10th வரைக்கும் தான் இருக்குது பழைய ஸ்கூலில். அதனால் வேற ஒரு ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருக்கோம் தம்பியை. அந்த ஸ்கூலில் போய் மார்க் ஷீட்டு டிசிலாம் கொடுத்துட்டு இப்போ தீபக்கு அங்கே விட்டுட்டு நான் மட்டும் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிச்சு. மணி வந்து 12 ஆயிடுச்சு. காலையில் 9 மணிக்கு போனது, 12 மணி ஆகிப்போச்சு போயிட்டு வரேன். லைட்டாக பசிக்குதுன்னா காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவசர அவசரமாக அம்மா வந்து பிளான் பண்ணாமல் ஆளுக்கு 2 தோசையை சுட்டு கொடுத்துட்டான். நானும் 2 தோசை தான் சாப்பிட்டேன், சின்ன சின்னதாக சாப்பிட்டேன். அந்த அளவுக்கு பசி தாங்கலை, சின்ன தோசை. சரி ஓகே, இப்போ வந்தோடனே நம்ம தனியாக தானே இருக்கோம், நம்மளா எதாவது தயார் பண்ணலாமான்னு யோசனை வந்துச்சு. எதுக்குன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று வியாழக்கிழமை சந்தை, சும்மா பச்சை பசேல்னு காய்கறியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அம்மா வாங்கிட்டு வந்திருப்போம். அதை வச்சு ஏதாவது நம்மளா செஞ்சிடலாமான்னு யோசனை. எப்பயுமே நான் சமைக்கும்போது நம்ம தேவி வந்து பக்கத்தில் காய்கறி வெட்டி கொடுக்க, அது இதெல்லாம் எடுத்து கொடுக்க எனக்கு சௌகரியமாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் என்னால் சமைக்கவே முடியும். நானாக செய்யும்போது கொஞ்சம் கரெக்டாக பிடிக்கூடாது. இப்போ என்ன அதனால் என்ன யோசிக்கிறேன்னா, எப்பயுமே பொதுவாக வந்து நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அன்னைக்கு மார்க்கெட்டோ சந்தைக்கோ எங்கேயாவது போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்த அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக சாம்பார் வைக்கலாம்னு ஆசைப்பட்டு சாம்பார் வைப்பாங்க. நம்ம வீட்லேயும் அப்படிதான். மார்க்கெட்டு நேற்று போயிட்டு வந்தாலும் இன்னைக்கு சாம்பார் தான் வச்சிருப்பா. ஒன்று அவள் வச்சிருப்பா, நான் வச்சிருப்பேன். அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கும். விசேஷத்துக்கு போனதெல்லாம் வைக்க முடியலையா. இப்போ நான் அப்படிதான் ஆசைப்படுறேன். ஆனால் ரெகுலராக சாம்பார் தானே சாப்பிட்றோம். அதை கொஞ்சம் வித்தியாசமாக அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சாம்பார் சாதமாக பண்ணிடுவோம். கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருக்குமே அப்படின்னு ஒரு யோசனை. அதனால இப்போ என்ன பண்ண போறேன்னு கேட்டிங்கன்னா, காய்கறி கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துருப்பா. ஏதாவது 2-3 காய்கறி எடுத்து போட்டு நம்மளா பண்ணலாம்னு யோசிச்சேன். நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு யோசனை பண்ணேன். ஆனால் இவ போயிருக்க தூரம் வந்து அந்த விசேஷ வீடு, அந்த கல்யாண விசேஷம் நடக்கக்கூடிய ஊர் வந்து ரொம்ப தூரம் இங்கேருந்து. கண்டிப்பாக அவள் வர்றதுக்கு இன்னும் 1 மணி 2 மணி பக்கம் ஆனாலும் ஆனதுதான். கண்டிப்பாக அவளும் நினைப்பா, வீட்டுக்காரர் சாப்பிட்டாரா சாப்பிடலையா, அவர் என்ன பண்ண போறாருன்னு அதை தான் நினைச்சிட்டு இருப்பா. அது மட்டும் இல்லாமல் பசியோட வருவா. அவ வந்து சாப்பாடு செஞ்சு நம்ம சாப்பிட்றத விட அவ வர்றதுக்குள்ள நம்ம தனியா இருக்கோம். இப்போ ஏதாவது ஒன்று செஞ்சிருவோம், அந்த சாம்பார் சாப்பாடு செஞ்சிருவோமே, நம்மளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அவளும் பசியோட வர்றவளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு ஐடியா. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சேர்த்தாக்குன்னா சாயங்காலம் பசங்க வருவாங்க, பசியோட வருவாங்க இல்ல, அவங்களுக்கும் கொஞ்சம் சும்மா ஒரு முன் பசிக்கு கொடுத்த மாதிரி இருக்குமேன்னு ஒரு யோசனை. அதனால இப்ப என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, வேற ஒன்றும் இல்லை, சாம்பார் சாப்பாடு செய்ய போறோம். சரி, இதை கூட நான் தனியாக செய்ய போறதை ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, நம்மள மாதிரி வெளியில, அதாவது வெளிநாடுகள்ல, வெளி மாநிலங்கள்ல ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமா நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனியா போய் குடியிருப்பாங்க, தனியா இருப்பாங்க. பேச்சுலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி. அப்படி இல்லையா மேரேஜ் ஆகி புதுசா இருக்கக்கூடிய பெண்கள் அவனோட தாய் தகப்பன் வீட்டுல சமைக்க கூட தெரியாம இருந்துட்டு வந்து என்ன பண்றதுனே தெரியாம குழப்பத்துல இருப்பாங்க பாருங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆகும். அதனாலதான் சொல்றேன். இந்த சாம்பார் சாதத்தை ரொம்ப ரொம்ப சிம்பிளா குக்கர்ல ரொம்ப டேஸ்டா பண்ணலாம். ஏன் இப்ப கடையில கூட ஒரு ஆள் தானே கடையில் வாங்கி சாப்பிடலாமேன்னு யோசிக்கலாம். கடையிலே வாங்கி சாப்பிட்றத பத்தி நான் குறை சொல்லக்கூடாது. நம்ம வீட்டுல செஞ்சு சாப்பிட்றத விட கடையில செஞ்சு சாப்பிட்றது அந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்காது. டேஸ்ட் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஆரோக்கியம் முக்கியம். அதனால நம்ம வீட்டுல கொஞ்சம் டேஸ்ட் கூட குறையா இருக்கோ இல்லையோ அதை பத்தி கவலையே இல்லை. நமக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால ஆரோக்கியமா இருக்கும் வீட்டுல செஞ்சா. அந்த மாதிரி இப்போ நம்ம செய்யற மெத்தடை பாருங்க, நான் உங்களுக்கு அதை சொல்றேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பா பொறுமையா நான் மட்டும் தான் செய்ய போறேன். அதனால கேமராவை நான் கையில இப்போ பிடிச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி அங்கே போய் ஒரு ஸ்டாண்டு போட்டு நிப்பாட்டி உங்கள்கிட்ட சொல்ல போறேன். வாங்க, என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன் அதை ரொம்ப வளவலன்னு போட்டு இழுத்துட்டு இருக்காம இதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டக்குன்னு அப்படியே சாம்பார் சாதத்தை ரெடி பண்ணிடுவோம். உள்ளே போய் இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு லைட்டை போட்டுக்குவோம்.
லைட்டை போட்டாச்சு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே அப்பா பாருங்கள், காய்கறிகளை ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்படி வச்சுருக்காங்க. தக்காளி என்ன இருக்குது, இது அவரைக்காய். அவரைக்காய் அப்படியே தூக்கு, அவரைக்காய். அடுத்து இது கத்திரிக்காய். ஓகே, கத்திரிக்காய். இன்னொரு காய் இருந்தால் போதும் சாம்பாருக்கு. இது ஏதோ பூவு, இது புடலங்காய், இது பீன்ஸு. சரி பார்ப்போம் ஆகுதான்னு. பீன்ஸு, இது வெண்டைக்காய், இது கொத்தவரங்காய். ஆஹா, இது சாம்பாருக்கு ஆகாது. ரைட்டு, ஒரு 2 தக்காளி பழம் எடுத்துக்குவோம், நல்லா கனிஞ்சுதா. 2 தக்காளி, பச்சை மிளகா ஒரு 2-3 பச்சை மிளகா எடுத்துக்கலாம். ரைட்டு, ஓகே, இந்த காயில் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து முருங்கைக்காய் தான் நல்லா இருக்கும். பக்கத்தில் ஒரு சின்ன மரம் இருக்குது, அதில் ஒரு முருங்கைக்காய் உடச்சிட்டு வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன். முருங்கைக்காய் உடச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, 2 ஒன்று வளைஞ்ச காயாக இருக்கும் போது உடஞ்சிருச்சு. கீழேருந்து இழுக்கும்போது கொஞ்சம் பிஞ்சு காய் தான் இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது நான் உங்கள்கிட்ட கட் பண்ண பின்னாடி காட்டுறேன்னு சொன்னேன். இருந்தாலும் நம்ம எத்தனை காய் கட் பண்ணுறோன்னு உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக இப்போ நான் காட்டுறேன். இப்போ நம்ம 2 முருங்கைக்காய் வச்சுருக்கோம் கையில். கத்திரிக்காய் வந்து பாருங்கள், அருமையான கத்திரிக்காய். இதில் ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். ஒரு 3 கத்திரிக்காய் போதும். பீன்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஏன்னா பீன்ஸ் சும்மா தான் இவ்வளோ, இது ஓவர், இது போதும். பார்த்தீங்களா, ஒரு அவ்வளோதான். சின்ன சின்ன பீன்ஸாக வந்து ஒரு 10 7-8 பீஸ் இருக்கும். சரி, கொஞ்சம் அவரைக்காய் சேர்த்துக்குவோம். அவரைக்காய் போதும், ஒரு 5-6 அவரைக்காய். பார்த்தீங்களா, இந்த காய் ப்ளஸ் உருளைக்கிழங்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைப்பா. நான் உருளைக்கிழங்கு உள்ளே வைக்காதன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைப்பா. போதும் இந்த உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு இப்போ நம்ம பாருங்கள், இந்த காய்களை வச்சு தான் சமைக்க போகிறோம். நான் கட் பண்ணிவிட்டு அப்படியே ஆரம்பிக்கிறேன். இப்போ நான் காய்கறி எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். நம்ம எடுத்த அவரைக்காய் இந்த மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கோம். முருங்கைக்காய் ப்ளஸ் பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அப்புறமா இந்த கத்திரிக்காய் உள்ள தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். ஏன்னா வெளியில் போட்டால் கருத்து போயிடும். மிளகாயை நம்ம அப்படியே முழுசாக போட போகிறோம், உள்ள தண்ணிக்குள்ளே தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம சாம்பார் வைக்க அந்த சாம்பார் சாதத்துக்கு இந்த காய் தான் போடணுமான்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு 3 காய் இருந்தால் போதும். இதில் கேரட்டு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி எதுவும் பிடிச்சவங்க போட்டுக்கலாம். சரி, ஓகே, இதை ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு. இது வந்து நம்ம சாப்பாட்டோடு சேர்த்து வேக வைக்கிறது, இது ஃபைனலாக தாளிக்கிறதுக்கு. இங்கே வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா மீடியமான சைஸில் ஒரு 2 தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா மல்லித்தலையை இந்த மாதிரி பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா பார்த்தீங்களா, இதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு அரிசி சேர்க்குறோம் அப்படின்றத பாருங்கள். பாருங்கள், இந்த கப்பை வச்சுக்கிறேன். ஏன்னா கப்பில் சொன்னால் உங்களுக்கு புரியும். இப்போ நான் ஒத்த கையிலே பண்ணுறேன், சிந்து தான் என்னன்னு தெரியல. இப்போ ஒரு 2 கப்பு அரிசி போடுவோம். ஓகே, இது ஒரு கப்புன்னு வச்சுக்குவோம். ஏன்னா கொஞ்சம் சிந்திருக்குல்ல. ரைட், ஒரு கப்பு. நான் இப்போ 2 கப்பு வைக்க போகிறேன். பரவாயில்ல, கண்டிப்பாகவே 2 கப்பு பக்கம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு அரிசி மிச்சம். இப்போ 2 கப்பு அரிசி போட்டிருக்கோம். இது வந்து புழுங்கல் அரிசி தான், நம்ம சாதாரண சாப்பாட்டு அரிசி தான். அப்புறமா பருப்பு எவ்வளோ போடுறோம்னு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம துவரம் பருப்பு பாசி பருப்பு ரெண்டும் போடலாம். ஒரு சிலர் பாசி பருப்பு போட மாட்டாங்க, டிஃபனுக்கு மட்டும்தான் பாசி பருப்பு போடுவாங்க. நான் வந்து எப்பயுமே துவரம் பருப்பும் பாசி பருப்பும் மிக்ஸ் பண்ணி தான் போடுவேன். இப்போ நம்ம எவ்வளோ போடுறோம்னா ஒரு 3/4 கப்பு பக்கம் போடலாம். இங்கே பாருங்க, துவரம் பருப்பு இந்த அளவுக்கு போட்டாச்சு, கிட்டத்தட்ட ஒரு அரை கப்பு பக்கம் இருக்குது. பாசி பருப்பு இதில் வந்து ஒரு கால்வாசி போட்டால் போதும். பேப்பரில் வாங்கிட்டு வந்தது கடையில், போதும். சரிங்களா? இதில் வந்து 100 கிராம் வாங்கினதில் 50 கிராம் மிச்சம் இருக்குது. ரைட், இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? 2 கப்பு அரிசிக்கு 3/4 கப்பு பருப்பை சேர்த்து தண்ணி ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரைட், அப்புறமா சாம்பார் பொடி மற்ற எல்லாம் நம்ம போடுறப்ப பார்க்கலாம். இதை வச்சு தான் நம்ம இப்போ ஆரம்பிக்க போகிறோம். வாங்க, இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம அடுப்புலேருந்து ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், குக்கர் எல்லாம் கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஆரம்பிச்சிருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. குக்கர் அடுப்பில் வச்சுருவோம். இப்போ என்னென்னா, குக்கரை வந்து அடுப்பில் வச்சதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள், பருப்பையும் அரிசியும். அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு பாத்திரத்தில் அளந்து பார்த்துக்கணும் எப்பயுமே. இப்போ நான் வந்து என்னென்னா, இந்த பாருங்கள், கோடு இருக்குது பாருங்கள், கோட்டுக்கு கீழே இவ்வளவு அந்த அளவுக்கு இருக்குது. அந்த தண்ணி ஊற்ற போகிறேன். அந்த தண்ணி ஊற்றுறதுக்காக தான் அது. இப்போ நம்ம அரிசியை போட்டுட்டு அரிசியை போட்டாச்சு. தண்ணி வந்து அதை போல் 3 மடங்கு ஊற்றணும். ஒரு ஆளாக செய்கிறது எவ்வளோ சிரமம் பாருங்கள். வீட்டில் இருக்க லேடிஸை வந்து நம்ம அசால்ட்டாக பேசிடுறோம். 1 அப்படியே குடத்தை தூக்கி ஊற்றுறேன், அதுதான் கஷ்டமாக இருக்குது. 2, போதும். 3. இப்போ அதாவது ஒரு மடங்கு அரிசி பருப்பு, அதை போல் 3 மடங்கு தண்ணி வச்சாச்சு. இந்த கிண்டா குண்டா அப்படி இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம். அப்புறமா அந்த பச்சை மிளகா இருக்கு பாருங்க, அதை வந்து இந்த மாதிரி காம்பை கிள்ளிட்டு தலையை நசுக்கி ஒரு 3 மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 2 ஒரு 3 மிளகாய். அப்புறமா நம்ம அந்த முழுசாக வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த முழுசாக வச்ச வெங்காயத்தை அப்படியே போட்டுருவோம். இது வந்து தாளிக்கிறதுக்கு முழுசாக வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயத்தை சேர்த்தாச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு இந்த அளவுக்கு போதும் மஞ்சள் பொடி. அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அம்மா ஜாடியில் வச்சுருக்க கல், இதில் வந்து கொஞ்சம் தான் இந்த அளவுக்கு போட்டு நல்லா கலந்து விட்ருவோம். ஒரு கரண்டியை வச்சு கலந்து விட்டோம்னா நல்லா கலந்து விட்டு அப்படியே மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம்னா சாப்பாடு ரெடி ஆயிடும். நம்ம அதுக்குள்ளே அது காயை தயார் பண்ணி இதில் கலக்கணும். அதுதான் சாம்பார், அதாவது சாம்பார் சாதம். ரைட். இப்போ இதை தூக்கி இந்த அடுப்பில் வச்சுருவோம். இப்போ பொறுங்க, இதை தூக்கி இந்த அடுப்பில் வச்சுருவோம். அப்போ தான் நமக்கு சௌகரியமாக இருக்கும் காயை வதக்கிறதுக்கு. இது வந்து விசில் வந்த பின்னாடி எடுத்துக்கலாம். இதை தூக்கி இதை சிம்மில் வச்சுக்குவோம், அமர்த்திடுவோம். இந்த அடுப்பில் வச்சுருவோம். வச்சாச்சு. குக்கர் கொஞ்சம் சிறுசாக தெரியுது, நம்ம போடுற காய்கறியில் இதில் தாங்குமான்னு தெரியலையே. மூடி வச்சாச்சு. விசிலையும் கழுவி வச்சுருக்கோம். விசிலையும் போட்டாச்சு. இது வந்து எத்தனைன்னா நமக்கு கணக்கு ஒரு 4லேருந்து 5 விசில் வரணும். 5 விசில் வரட்டும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பொறுங்க பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுருவோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுருவோம். அடுத்தாப்புல நம்மக்கிட்ட இருக்க ஏதோ ஒரு எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எதை வேணாலும் ஊற்றிக்கலாம். இந்த ஈரமெல்லாம் போகட்டும். நல்லா சட்டி காஞ்சி வந்தோடனே இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். கிட்டத்தட்ட ஒரு 50 மில்லி வரும். ஊற்றியாச்சு. இப்போ என்ன செய்யலாம், கடுகு உளுந்த பருப்பு எங்கே அவர் இருந்தால் எடுத்து எடுத்து கொடுப்பா பாருங்கள். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, சரி, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம், போதும். வெந்தயம் இருக்கா என்னன்னு தெரியல. வெந்தயம் இருந்தால் 2 போடலாம். வெந்தயத்தை காணாமே. ஓகே, வெந்தயம் இருந்தால் 2 போடலாம். நான் வெந்தயம் போடல, வெந்தயம் இல்லை. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, நல்லா கடுகு உளுந்து வெடிக்கட்டும். கடுகு உளுந்து பருப்பு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம், அதை போட்டு லைட்டாக ஒரு கலர் கலரி விடுவோம். ரைட். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை பூரா சேர்த்துருவோம். உருளைக்கிழங்கு, இது சாரி முருங்கைக்காய், பீன்ஸு, அவரைக்காய், அப்புறமா உருளைக்கிழங்கு. அடுத்து என்ன இருக்குது? கத்திரிக்காய் இருக்குது. கத்திரிக்காய். ரைட். இப்போ அப்படியே ஒரு பெரட்டு பற்றி விடுவோம். இங்கே கவ்வி எல்லாம் இருக்குது. லைட்டாக ஒரு பரட்டு பற்றி விடுவோம். ஏன்னா அடி பிடிச்சிடும் டக்குன்னு போட்டோன்னு. பரட்டி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் இதோடய போட்டு வேக விட்டுருவோம். அப்போ தான் வந்து ஓர்ஸை வேகும். கொஞ்சம் உப்பு போட்டுருவோம் இதுக்கு.
இந்த அளவுக்கு உப்பை இதில் போட்டுருவோம். போட்டுட்டு முடிஞ்ச அந்த தக்காளி இதிலே போட்டுருவோம். தக்காளி இப்பயே போட்டுடலாம். போட்டு நல்லா பரட்டி விட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். தண்ணி ஊற்றாமல் வேக வைக்கிறோமே அப்படின்னு நினைக்காதீங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இங்கேருந்து நம்ம ஒரு 5 கிலோமீட்டர் கூட போயிட்டு வரலாம். ஒன்றுமே செய்யாது. எந்த காயாக இருந்தாலும் நான் தண்ணி ஊற்றி வேக வைக்கிற பழக்கமே இல்லை. ஒன்றுமே முடியாத பட்சத்துக்கு தான் தண்ணி. ரைட். இப்போ ஒரு மூடியை போட்டோம்னா அதுவாக நின்று எரியும், சூப்பராக நின்று வேகும். ஒரு மூடியை போட்டு விட்ருவோம். இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடி விட்ருவோம். கரெக்டாக உட்காரும். இப்போ வந்து இன்னும் விசில் வர ஆரம்பிக்கல. இப்போ காயை வேக வச்சிட்டோம். கிட்டத்தட்ட இது விசில் 5 விசில் வந்து இது விசில் அடங்கும் போது இந்த காயும் தயாராகும். ஒன்றா போட்டு கிண்டனோம்னா சாம்பார் சாதம் தயார். பாருங்கள், நம்ம மூடியை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் ஆகும். அந்த காயில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து மூடியில் ஒட்டி வடியுது பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை போய் அது வேக வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ நான் அடுப்பை வந்து ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப எவ்வளோ கம்மியாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் இந்த அளவுக்கு வெந்துடுச்சுன்னா பாதி வேக்காடுக்கு மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொடியெல்லாம் போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ இது கிட்டத்தட்ட 2 நிமிஷம் ஆச்சு நம்ம இந்த காயை வேக வச்சு. இப்போ ஒரு விசில் வந்துருக்கு. இப்போ இது வரைக்கும் 3 விசில் வந்துருச்சுங்க. இப்போ நான் இதை 4வது விசில் வந்துருச்சு. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். 4வது விசில் வந்துருச்சு. இன்னொரு விசில் வந்து அமர்த்திடலாம். பாருங்கள், அடி பிடிச்சிருக்கா? நான் உண்மையிலே தொடவே இல்லை இது வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே இருக்கலாம். இப்போ காய்கறியெல்லாம் பாதிக்கு மேலே வந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அந்த நிறமெல்லாம் மாறி பாருங்கள். கிட்டத்தட்ட பாதி வேக்காடுக்கு மேலே வந்துருச்சு. 5 விசில் வந்துருச்சுங்க. அமர்த்திடுவோம். இதை அமர்த்திட்டேன். இப்போ நம்ம இதை மட்டும் அது விசில் அடங்குறதுக்குள்ளே இதை தயார் பண்ணிடலாம். அதான் நம்ம டைமிங். ரைட். காய் இப்போ கிட்டத்தட்ட வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாதி அளவு வந்திருக்கும். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துருவோம் இந்த சமயத்தில். பாருங்கள், இது வந்து ஒரு 10 கிராம் வரும். 20 கிராம் பாக்கெட்டில் பாதி போட்டிருக்கோம். 10 கிராம் வரும். டேபிள் ஸ்பூனில் பார்த்தா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரும். அதாவது டீஸ்பூன், சாரி 2 டீஸ்பூன் வரும் சாம்பார் பொடி. இப்போ சாம்பார் பொடி போட்டோம். இது வந்து நம்ம வீட்டில் அரைக்கிறோம் பாருங்கள் அந்த பொடி, அதாவது குழம்பு மிளகாய் பொடி நம்ம வீட்டிலேயே தயாரிக்கிறது. இது ஒரு 2 ஸ்பூன் போதும். 2 ஸ்பூன். அப்போ 2 டீஸ்பூன் சாம்பார் பொடியும் 2 டீஸ்பூன் வீட்டு மிளகாய் பொடியும் போட்டிருக்கோம். போட்டுட்டு லைட்டாக மஞ்சள் பொடி தேவையில்லை, ஏற்கனவே நம்ம அந்த இதுக்கு மஞ்சள் பொடி போட்டோம்ல, அதனால் இதை மட்டும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுவோம். இப்போயே தெரியும் உங்களுக்கு அந்த காய் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. ரைட். இப்போ பெரட்டி விட்டுட்டு இந்த கண்டிஷன்லேயே நம்ம என்ன பண்ணுறோம், புளி நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ், சின்ன சைஸ் அந்த அளவுக்கு புளியை வந்து பாருங்கள் கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ ஊற்றிடுவோம். அதில் ஊற்றியாச்சு. உப்பு போட்டுட்டோம் நம்ம அதோட. ரைட். இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றினோடனே ஃபைனலாக கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கணும். பெருங்காய பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பக்கம் போடலாம். ஏன்னா சாம்பார் பொடியிலுமே கொஞ்சம் பெருங்காய பொடி இருக்கும். போதும் இந்த அளவுக்கு பெருங்காய பொடி. அவ்வளோதாங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டு பாருங்கள், சாம்பார் வாடை தூக்குது, உண்மையிலே செம்மையாக இருக்குது. இப்படியே எடுத்து கடிச்சிக்கிட்டே சாப்பிடலாம் பாருங்களேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இப்படி இப்படி கடிச்சு அடிச்சா இதே ஒரு மெத்தடை வச்சுக்க வேண்டியதான். ஒரு நாளைக்கு எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி காய்களை போட்டு சாம்பார் தூள் அது இதுன்னு போட்டு பிரட்டி வச்சு ஒரு சூடு கஞ்சி இல்லை ரசம் சாப்பாடு இதுகளுக்கு வந்து சைடிஷாக வச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், பார்த்தீங்களா, இந்த விசில் அடங்க வரைக்கும் வேகட்டும். ரைட்டு, இங்கே பாருங்கள், போதும். தண்ணி ஊற்றியாச்சு, லைட்டாக கலந்து விடுவோம். அடுப்பு வந்து சிம்மிலே தான் இருக்குது, கம்மியான தீயில தான் இருக்குது. இந்த தண்ணி போதும். அப்படியே அப்போ எவ்வளோ நேரம் வேகும் பாருங்கள். இப்போ இதுக்கு உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குவோம். சாப்பாட்டுக்கு பார்த்தாட்டி இதில் ஈக்குவலாக இருக்கணும்ல. தரமாக இருக்குது. 2 உப்பு போடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா சாப்பாடு கம்மியாக தான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு உப்பு போட்டுருவோம். போட்டு நல்லா கலந்து விட்டு அப்பா நல்லா காரம் சாமி கச்சிதமாக இருக்குங்க. ஆஹா, அப்படியே மூடி வச்சுருவோம். ஒரு 2-3 நிமிஷம் அந்த விசில் அடங்க வரைக்கும் வேகட்டும், வெந்துடும். அப்புறம் பார்ப்போம் என்னென்னு. இப்போ நம்ம இந்த காயை வேக வச்சு மூடி வச்சோம் பாருங்கள். புளி தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் பக்கம் ஆகும், 6 நிமிஷம் 7 நிமிஷம் ஆகும். இடையில ஒரு தடவை நான் கலந்து விட்டேன், தண்ணி எதுவும் ஊற்ற கிடையாது, கலந்து விட்டேன். இந்த விசிலும் பாருங்கள் இன்னும் அடங்கவே இல்லை. அது வரைக்கும் காய் வேகிறது நல்லது தானே அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், அந்த தீயை காட்டுறேன் எவ்வளோ இருக்குன்னு. ஏன்னா நான் கேமராவை கொண்டு போக முடியல, இருந்தாலும் காட்டுறேன். தெரியுதா உங்களுக்கு? எரியறதே தெரியும், வெறும் அடுப்பு மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே நம்ம தான் சுடுது, தெரியுதா? அந்த அளவுக்கு தீ வச்சோம்னா தண்ணி கம்மியான தண்ணியிலே வேக வைக்கலாம். இது எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் இப்போ என் ஒய்ஃபை என்ன செய்வேன்னா, அந்த கத்திரிக்காய் பொரியல் ஏதாவது வைக்கணும் போது தண்ணியை ஊற்றி வேக, நிறைய தண்ணி ஊற்றி வேக வச்சு தண்ணியை வடிச்சு விட்டுட்டு அப்புறம் தாளிப்பாங்க. அப்படி பண்ணவே கூடாது. கொஞ்சமான தண்ணியில் பாருங்க, அந்த மசாலா மட்டும் ஒட்டி தெரியுதா உங்களுக்கு? இப்போ நான் ஃபைனலாக கிண்டி ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு, ஒரு தடவை கூட அடி பிடிக்கல. காரணம் அந்த கம்மியான தீயில. ஆனால் அதே சமயம் காய் நல்லா மைய மையாக வெந்து போயிடும். இப்போ பாருங்களேன், இதை இப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல இருக்குல்ல. இங்கே பாருங்கள், அப்படியே மசாலாவோட ஆஹா. அதுக்கு சொல்கிறதுக்கு தான் உங்கள்கிட்ட அந்த தீயை காமிச்சேன். இந்த தீ வந்து ஜன்னல் எல்லாம் திறந்து ஃபேன் காற்று இருந்துச்சுன்னா அமர்ந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஜன்னல்லாம் மூடி வச்சுட்டு தான் பார்க்கணும், ஃபேன் இருக்கக்கூடாது. இப்போ இந்த விசில் அடங்க வரைக்கும் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அடங்க வரைக்கும் வேகட்டும், ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வேக வேக நமக்கு நல்லது தான். ரெண்டாவது, இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். இதில் நிறைய தண்ணி ஊற்றினா கொல கொலன்னு பாயாசம் மாதிரி வந்துடும், தயிர் சாதம் மாதிரி இருக்காது. கொஞ்சம் நமக்கு வந்து வெண்பொங்கல் சாப்பிடும் பாருங்க, அந்த ஒரு இதில் இருக்கணும், வெண்பொங்கல் மாதிரி இருக்கணும். வெண்பொங்கல் எடுத்து வச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும் சாம்பார் சாதம். ஓகே, இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இந்த விசில் அடங்கட்டும். இப்போ நான் தண்ணி ஊற்ற கிடையாது. ஓகே, விசில் அடங்க வரைக்கும் வேகட்டும், வெயிட் பண்ணுவோம். 2-3 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். நான் அங்கே, அதாவது இங்கே சாப்பாடை வச்சுட்டு அங்கே உட்காந்துருந்தாங்க ஹாலில். அங்கே அப்போ அங்கே வரைக்கும் இது கேட்டுச்சு விசில். இப்போ சத்தமே இல்லை. அப்போ விசில் அடங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, விசில் அடங்கிருச்சு. இப்போ நம்ம இதை தூக்கி இதில் மாற்றினோம்னா சாம்பார் வேலை முடியுது. எதுக்கு இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பாருங்களேன், என்ன ஒரு லுக்கு. அந்த முருங்கை பாருங்கள், ஏன்னா வெந்துருச்சுன்றதுக்கு ஒரு அடையாளம் பாருங்கள். இந்த முருங்கை வெந்து உடஞ்சிருக்கு பாருங்க, உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ரைட்டு, லைட்டாக கலந்து விடுவோம்.
ரைட், நல்லா தான் இருக்குது. இப்போ என்ன செய்கிறோம், இது அப்படியே இருக்கட்டும். இதை கொஞ்சம் இப்படி வச்சுட்டு, ஏன்னா க்ளோஸ்அப்பாக காட்டுவோம். இதை தூக்கி இப்படி வச்சுட்டு இது இங்கே இருக்கட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணுவோமா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹா ஹா, தரமான சாப்பாடுங்க. இப்போ நான் என்ன நினச்சேன், இந்த காயெல்லாம் இதிலே தூக்கி கிண்டிடலான்னு பார்த்தேன். முடியுமான்னு தெரில, பார்ப்போம். இல்லைன்னா பாத்திரம் இருக்குது, வேறு பாத்திரத்தில் போட்டு மாற்றி விட்ருவோம். ரைட், இது ஓப்பன் பண்ணோன்னே நம்ம என்ன செய்யணும்னா, கொஞ்சம் நெய், அடுப்பு இன்னும் சிம்லேயே இருக்குது, கொஞ்சம் நெய் சேர்க்கணும். நெய் சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அவ்வளோ, ஒரு ஸ்பூன். ரைட்டு, நெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே போட்டு கிண்ட வேண்டியது. பாருங்கள், ஓப்பன் இதை பார்ப்போம் எப்படி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. பார்த்தீங்களா எப்படி குழஞ்சிருக்குன்னு, பொங்கல் மாதிரியே இருக்கா? 3 மடங்கு தண்ணி ஊற்றி இந்த கண்டிஷனில் இருக்குது. ரைட், இதுலேயே போட்டு கிண்டிடுவோமா, பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். இப்போ வந்து லைட்டாக அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். பாருங்கள், உண்மையிலே ஒரு லேடிஸ் இல்லாமல் ஒரு ஆளாக சமைக்கிறதுன்றது எவ்வளோ கடினம்ன்றது இதுலேருந்து தெரியுதுங்க. உண்மையிலே நம்ம அசால்ட்டாக அவங்கள சோத்துக்கு உப்பு பத்தலை, குழம்புக்கு அது பத்தலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பாருங்க, அதெல்லாம் உண்மையிலே தப்புங்க. கொஞ்சம் தண்ணி இப்போ என்ன செய்கிறோம்னா, இந்த இதில் கொஞ்சம் தண்ணி லைட்டாக ஊற்றி அலசிக்குவோம், நல்லா கழுவி. ரைட், அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சம் அடுப்பு நான் வச்சு பற்ற வச்சுருக்கேன். அதாவது பார்த்தீங்களா இந்த அளவுக்கு தெரியுது. இப்போ கிண்டி விடுவோம் நல்லா. நான் இந்த குக்கரு பெருசாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதாங்க. இதேமாதிரி நல்லா கலந்து விடணுங்க. கலந்து விட்டோம்னா சாம்பார் சாதம் தயார். அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதான். அப்படியே நம்ம போட்ட அந்த மசாலா பொடி, அந்த காய்கறிகளோட அந்த முருங்கைக்காய் இதுகளோட வாசனை, அப்புறமா நம்ம நெய் கொஞ்சம் சேர்த்தோமா, எல்லாம் சேர்ந்து தரமான ஸ்மெல்லாக இருக்குது. அடாடாடா, சூப்பராக கிண்டியாச்சு. இப்போ நம்ம சாம்பார் சாதம் தயாராகிடுச்சு. ஃபைனல் டச்சிங்காக கேட்பீங்களா, இந்த மல்லித்தலை என்னங்க செஞ்சேன்னு? இந்த பாருங்க, இப்போ தான் தூங்கணும். மல்லித்தலை வந்து எப்பயுமே கொஞ்சம் பச்சை வாசனையோடு இருந்துச்சுன்னா அது ஒரு டேஸ்ட்டு.
நீங்கள் வந்து கொஞ்சம் விவரமாக பெரிய பாத்திரத்தில் வைங்க. நான் வந்து என்ன பண்ணிவிட்டேன்னா, அதாவது தேவி இருந்தான்னா கொஞ்சம் சொல்லியிருப்பா, இந்த பாத்திரம் வேகாது. ஏன்னா இந்த சாப்பாடு எவ்வளோ வேகும்னு தெரியல, நம்ம சட்டியிலே பண்ணி பழகி போச்சா, இந்த குக்கர் வந்து எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு தெரியாமல் போச்சு. இருந்தாலும் ஒரு வழியாக போட்டு கிண்டிட்டோம், சூப்பராக கிண்டிட்டோம். இதில் கொஞ்சம் அனுபவம் இல்லைன்னா கண்டிப்பாக சாப்பாடெல்லாம் கீழே வந்துடும். அவ்வளோதான், சாம்பார் சாதம் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இன்னும் வரல, அடுப்பை அமர்த்திட்டு அந்த குக்கர் மூடியை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறமா டேஸ்ட் பார்ப்போம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். அவ்வளோதாங்க, சாம்பார் சாப்பாடு தயாராகிடுச்சுங்க. மணி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 மணி பக்கம் ஆயிடுச்சு இதை தயார் பண்ணுறதுக்கு. ஏன்னா காய்கறியெல்லாம் வெட்டி ஒன்று சேர்க்குறதுக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி டேஸ்ட் மட்டும் பார்த்துருவோம். அவள் வந்தோடனே சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் மட்டும் பார்ப்போம். செம்ம சூடாக இருக்குது, ஆறட்டும். கத்திரிக்காய் அதெல்லாம் பாருங்கள், மைய மையாக குழஞ்சி போச்சு. சரி, டேஸ்ட் பார்த்துருவோம். பாருங்கள், வேர்த்து போச்சு. கிச்சனில் ஃபேன் கிடையாது. ரெண்டாவது ஃபேனு வேணான்னு முன்னாடியே முடிவு பண்ணது. இந்த சாப்பாடெலாம் செய்யறதுக்குள்ளே வேர்த்து போச்சு. கேமராவை ஸ்டாண்டில் போட்டேன். சாப்பாடு பாருங்கள் என்ன ஆவி பறிச்சுக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் டேஸ்ட் பார்ப்போம். பாருங்க, எடுத்தால் அப்படி பொங்கல் மாதிரி வரணும். இல்லை பாருங்க, அப்படி பொங்கல் மாதிரி வரணும். நல்லா சூடு. இப்போ தானே எடுத்தோம். ஆஹா, உண்மையில் இந்த வெள்ளை சாப்பாட்டில் சாம்பாரை ஊற்றி சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் செம்ம வித்தியாசம் இருக்குங்க. தயவுசெய்து இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு ஆளாக வந்து வீட்டில் காய்கறியெல்லாம் வெட்டி ஒரு பக்கம் குக்கரில் ரைஸை வச்சுட்டு இன்னொரு பக்கம் காய்கறியெல்லாம் சமைச்சு மிக்ஸ் பண்ண டைம் ஆயிடுச்சு. அதாவது நம்ம கிச்சன்லேயே இருந்தோம்னா எது எங்கே இருக்குன்னு தெரியும். அதனால் அதை ஒன்றொன்னா தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அந்த மசாலா பொடியெல்லாம் எங்கெங்கே எதில் வச்சுருக்கானே தெரியல. ஒரு சிலதெல்லாம் டாப்பில் வச்சுருப்பா. அதனால் அதை கண்டுபிடிச்சி எடுக்க டைம் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ லேடிஸ்னால் அவங்களுக்கு எங்கெங்கே எது இருக்குன்னு தெரியும். இருந்தாலும் ஒரு அருமையான சாம்பார் சாதம் உண்மையிலே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாத்தையும் சமைச்சிட்டு இவரே டேஸ்ட்டாக இருக்கேன்னு சொல்கிறத விட நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா மட்டும் லைக் பண்ணுங்கள். எனக்கு செம்ம பசிங்க. என்ன ஒரு ஆசை, அவள் வந்தோடனே சேர்ந்து சாப்பிட்லான்னு நினச்சேன். அவள் வந்துடட்டான், சும்மா டேஸ்ட்டுக்காக நான் பார்த்தேன். உண்மையிலே நல்லா இருக்குது. ஓகே, இதேமாதிரி அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.